ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
திரளாய திரவிய பிரபுவை அடுத்து எளிஞர் ஜீவனம் செய்யும் முறை போல் தேவாதி தேவன் எனும் உனை நான் எடுத்து எனது சிந்தையின் அலக்கண் எல்லாம் அரை நொடியிலே அவித்து அத்துவித முத்தி நிறைவு அடைய என்று உறுதி கொண்டேன். அறையும் இம்முறையில் ஒரு நீயும் நானும் தொந்த ஆட்டியனும் பூத்தியனும் என்று உரையிடற்கு ஓர் ஐயம் இன்று உனது இயற்கையின் உவகை என் கண்ணில் வளர, என் கண்ணில் வளர ஒரு கிருபை புரிதி அருள் அருணகிரி புகழீச உபநிடத முனைவர் முதலே. இரவு பகலற்ற பரவெளியில் எக்காலமும் இருக்கும் இன்ப பெருக்கே. இஞ்சிவலை மந்திரமளி செந்திலில் அமர்ந்த எழில் எந்த ஏ கந்த சிவமே. இஞ்சிவலை மந்திரமளி செந்திலில் அமர்ந்த எழில் எந்த ஏ கந்த சிவமே. ஒரு செல்வந்தனை அடைந்து அவன் இட்ட அத்தனை வேலைகளையும் செய்து தனது பிழைப்பை வறியவர் செய்வர். அதுபோல தேவர்களுக்கெல்லாம் தேவனாக தேவாதி தேவன் என உள்ள உன்னை நான் அண்டி சரணடைந்து என்னுடைய சிந்தையில் தோன்றும் துன்பம் எல்லாம் அரை நொடியில் அவித்து என்கிறார் பாம்பன் சுவாமி. அவித்து என்றால் ஒழித்து என்று அர்த்தம், நீக்கி என்று அர்த்தம். அரை நொடியில் ஒழித்து அத்துவித முத்தி அடைய வேண்டும் என்று உறுதி பூண்டுள்ளேன். அவ்வாறு உன் அத்துவித முத்தியில் நீயும் நானும் ஒரு செல்வனும் தொடர்புடைய வேலைக்காரனும் போல் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. எனவே உனது இயல்பான மகிழ்ச்சி என்னிடம் வளர உனது கிருபையை கருணையை தருவாயாக. அருணகிரிநாத முனிவர் புகழும் ஈசனே, உபநிடதங்கள் புகழும் முனிவர்களின் தலைவனே, இரவும் பகலும் இல்லாத பரவெளியில் பெருவெளியில் எல்லா காலத்திலும் இருக்கும் பேரின்ப வெள்ளமே, மதில் சூழ்ந்த வீடுகள் நிறைந்துள்ள திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள எமது தந்தையே கந்தசிவமே என்று பாம்பன் சுவாமிகள் விழிக்கின்றார்.
இந்த இடத்திலே இரவு பகலற்ற பரவெளியில். ஆம், இறைவன் இருக்கின்ற இடம் இரவும் பகலும் அற்ற இடம். ராப்பகல் இலா இடத்தே வெண்ணிலாவே என்பார் வள்ளல் பெருமான். எனவே அன்பர்களே, நாமும் கூட முருகப்பெருமானை நமது பிரபுவாக வந்தித்து சிந்தித்து வாழ்த்தி வரம் பெறுவோம். வாரீர். நன்றி, வணக்கம்.